ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிலபஸில் இருக்கிற மரபு தமிழ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நோட் பென் எடுத்துக்கோங்க, வீடியோ பார்க்க பார்க்க எழுதிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோக்கு பின்னாடி வந்து ஒரு பத்து இருபது கொஷின் போல் வைக்கிறேன். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த கொஷின்லாம் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒலி மரபு. என்னென்ன சவுண்டு விலங்கு, எந்தெந்த விலங்கு என்னென்ன சவுண்டு கொடுக்குன்றதை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒலி மரபு. ஆடு வந்து கத்தும், எருது எக்காளமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலறும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், கிளி பேசும், காகம் கரையும். அது வந்து குயிலில் குயில், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. குயில் கூவும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுவும், மயில் அகவும், வண்டு முரலும், கிளி கொஞ்சும், கூகை குழறும், வானம்பாடி பாடும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும். இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், யானை பிளிரும். இல்லாத ஒரு மூணு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அணில் வந்து கீச்சிடும், பாம்பு சீறும், கழுதை கத்தும். இது மூணையும் எழுதிக்கோங்க. கிளி வந்து கொஞ்சம் இல்லைன்னா பேசும். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா விலங்குகளோட இளமை பெயர் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, ஆட்டுக்குட்டி, கழுதை குட்டி. எருமையை வந்து குட்டின்னு சொல்ல மாட்டாங்க, கன்று. அதுபோல் குதிரையை வந்து குட்டின்னு தான் சொல்கிறாங்க. பன்றி குட்டி, குரங்கு குட்டி, நாய் வந்து குட்டின்னு சொல்கிறாங்க. பூனை குட்டி, மான் கன்று, யானை கன்று, எருமையும் கன்று தான் வரும். சிங்க குருளை. புலியை வந்து குட்டின்னு சொல்ல மாட்டாங்க, பழர்னு சொல்லுவாங்க.
இதுலேயும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சொல்கிறேன், எழுதிக்கோங்க.
புலி பழர், கீரி பிள்ளை இல்லைன்னா எலி குஞ்சு.
என்னென்னு பார்த்தீங்கன்னா எலி குட்டி.
இது ரெண்டுத்துலேயும் எது வந்து ஆன்சராக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க, ஆப்ஷனில் வரும்போல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அணிற்பிள்ளை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு உண், சோறை வந்து சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, சோறு உண்ணு, நீர் குடி, பால் பருகு, பழம் தின், பாட்டு பாடு, கவிதை இயற்று. எழுதுன்னு சொல்லக்கூடாது, இயற்றுன்னு சொல்லணும். கோலம் இடுன்னு தான் சொல்லணும், போடுன்னு சொல்லக்கூடாது. தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, படம் வரை, கூரை வேய், அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினான், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தான், சுவர் எழுப்பினான், செய்யுள் இயற்றினான். செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான், அப்பம் தின், காய்கறி அரி, இலை பறி, நெல் தூற்று, களை பறி, பழம் தின். இது முன்னாடியே பார்த்துருப்போம். பழம் தின், நீர் பாய்ச்சு, மலர் கொய். அதுக்கு முன்னாடி வந்து பூ பறின்னு இருக்கும். இது ரெண்டுமே ஒரே மீனிங் தான். மலர் கொய், பூ பறி, எது வந்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்தது கிளையை ஒடி, மரம் வெட்டு, விதையை விதை, நாற்று நடு, படம் வரை முன்னாடியே பார்த்தாச்சு. கட்டுரையை வந்து எழுதணும், இயற்றக்கூடாது. செய்யுளை தான் இயற்றணும். இதுலேயும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பானையை வனைன்னு வரும். இன்னொன்று வந்து மாத்திரை விழுங்கினான். இது ரெண்டு தான் வரும். இது ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாமா? அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா காய்களின் இளநிலை தான் பார்க்க போகிறோம். அவரை பிஞ்சு, மாவாடு, முருங்கை பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழைக்கச்சல், வெள்ளரி பிஞ்சு. இதுலேயும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கத்தரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, பலா முசு, இது மூணு வந்து எக்ஸ்ட்ரா வரும், அதில் இல்லை, நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா பொருள்களின் தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஆட்டு மந்தை, கற்குவியல், சாவி கொத்து, திராட்சை குலை, வேலங்காடு, பசு நிறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோற்போர். இதுலேயும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம், மாநிறை, இது ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் தான் வந்து பொருட்களின் தொகுப்பில் வரும். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா தாவர உறுப்பு பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈச்ச ஓலை, தாழை மடல், பனையோலை, சோலைத்தட்டு, தென்னையோலை, பலா இலை, மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை, வேப்பந்தழை, கமுகங்கூந்தல், நெற்றால். இவ்வளோ தான் இதில் வந்து இருக்குது தாவர உறுப்புகளின் பெயர். அடுத்தது பார்க்கலாமா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலங்காடு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை.
தேயிலை தோட்டம், பனந்தோப்பு, பலாத்தோப்பு, பூஞ்சோலை. இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது, என்னென்னா பூந்தோட்டம். இதில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இது கூட வந்து விலங்குகளின் வாழிடம் சேர்த்து சொல்கிறேன், எழுதிக்கோங்க. ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானைக்கூடம், குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்துப்பண்ணை. இது ஆறு தான் இருக்குது. இது ஆறையும் வந்து எழுதிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து நான் கொஷின் வைக்கிறேன், நீங்கள் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கொஷின் டைப்பில் வைக்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதே போல் வீடியோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்ன குறைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது போல் கொஷின் எடுத்து உங்களுக்கு போகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து கொஷின் எடுத்து போடுறேன். Thank you friends.